தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். 242 பேர், அதுல தப்பிச்சது ஒருத்தர் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கோம். இல்ல, தப்பிச்சது 2 பேர். 242 இல்ல, 243 பேர். ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொலியில். மிகப்பெரிய ஒரு கோர விபத்து. அது உள்ள இருக்கிறவங்க நம்ம உறவினர் கிடையாது, நம்முடைய நண்பர்கள் கிடையாது, இல்ல நம்ம மாநிலத்தை சார்ந்தவங்களும் கிடையாது, நம்ம ஊரை சார்ந்தவங்களும் கிடையாது. ஆனாலும் அந்த விபத்தை கேள்விப்பட்ட உடனேயுமே நம்ம உள்ளம் பதறுது. உள்ள இருக்கிறது நம்ம சொந்தக்காரவங்க போலயே, உள்ள இருக்கிறது நமக்கு ரொம்ப நெருங்கின ஒரு நட்பு வட்டாரத்துல உள்ளவங்க போலவே ஒவ்வொருத்தரும் உணர்றோம். ஏன் அப்படின்னா இந்த விபத்து அவ்வளவு பெரிய கோரமான விபத்து. விமானம் தரையில இருந்து வானத்துக்கு போய் ஒரு 3 நிமிடத்திலேயே இவ்வளவு ஒரு விபத்து ஏற்படுங்கிறது ரொம்ப துரதிருஷ்டவசமானது அப்படின்னு சொல்லலாம். முதல்ல நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தது ஒரு தீவிரவாத தாக்குதலாக இது இருக்குமோ, ஏன்னா புறப்பட்ட இவ்வளவு நேரத்துல வந்து அது இவ்வளவு பெரிய விபத்தை சந்திக்குது அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் உடனே நமக்கு ஏன்னா சமீப காலங்கள்ல அதுவும் குறிப்பா அமெரிக்காவினுடைய இரட்டை கோபுர அந்த விபத்துக்கு பிறகு எப்போது நம்முடைய ஒரு விமானத்தை காணாம போயிடுச்சு அப்படின்னாங்க திடீர்னு. அப்ப கூட வந்து உடனே தீவிரவாத நடவடிக்கையாக தான் இது இருக்குமோ அப்படின்ற சந்தேகங்கள் தான் நமக்கு. அது மாதிரி ஒவ்வொரு அது ரயில் விபத்தாக இருக்கட்டும், மிகப்பெரிய ஒரு விமான விபத்தா இருக்கட்டும், நமக்கு முதல் சிந்தனையே வந்து ஒரு தீவிரவாத தாக்குதலாக இது இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை அப்படின்னு கூட நம்ம சொல்லிடலாம். கிட்டத்தட்ட 95% இல்லை அப்படின்னு சொல்லலாம். எதை வச்சுனா ஒரே ஒரு நபர் விஸ்வாஸ் குமார் ரமேஷ் அப்படிங்கிற ஒரே ஒருத்தருடைய அந்த கூற்றை வைத்து, அவர் உயிர் பிழைத்ததை வைத்து நம்ம சொல்லலாம். 242 பேர் 600 அடி உயரத்துல இருந்து கீழே வந்து விழுந்த விமானம் தீப்பற்றி எரிகிறது. இன்னும் சொல்ல போனா அது வந்து விழுந்த அந்த மருத்துவக் கல்லூரியினுடைய விடுதியில இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 10 பேர் இறந்துட்டதா சொல்றாங்க. அவங்களுக்கு விமானத்துக்கு சம்பந்தமே இல்லை. ஆனாலும் 242 பேர் விமானத்துக்குள்ள இருந்தாங்க பாருங்க. அவங்கள ஒருத்தர் விஸ்வாஸ்குமார் ரமேஷ்ங்கிறவரு தப்பிச்சு வந்திருக்காருன்னா ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, மிராக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு பெரிய அதிசயம் தான் அது. அவர்கிட்ட இருந்த மனபலமா, அவர்கிட்ட இருந்த உடல் திறனா என்னன்னு தெரியல. ஆனால் அவருக்கு கிடைத்த ஒரு லக் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியான கூட தெரியல. அவர் விமானம் உழுக போகுதுங்கிறத உணர்றாரு. உணர்ந்த உடனே கண்டிப்பா தன்னுடைய அவருடைய மனதை வந்து திடப்படுத்தி இருந்திருக்கணும். கிடைத்த வாய்ப்பை, கிடைத்த ஒரு இடத்தை பயன்படுத்தி தவிட்டார். இதுதான் கீழே விழுந்தாரே தவிர அப்ப கூட அவர் நல்லா தான் நடந்து போனாரு, நல்லா தான் வேகமா போய் போற மாதிரி எல்லாம் நம்ம காணொலிகள் எல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனா இப்ப அவர் இருக்கிற கண்டிஷனை பாத்தீங்கன்னா ஒரு பயந்த ஒரு, ஏன்னா அதுக்கப்புறம் தானே தெரியுது அவருக்கு என்ன நடந்துச்சு, நம்ம ஒருத்தன் தான் தப்பிச்ச மாட்டா அதுல இருந்து அப்படின்றது வந்து இப்போ ஒரு பயத்தை கொடுத்த மாதிரி இருக்கு. மனநல ஆலோசகர்கள்லாம் போய் சந்திப்பாங்கன்னு நினைக்கிறேன். பிரதமர் மோடி கூட அவரை நேர்ல சந்திச்சு ஆறுதல் சொல்லியிருக்காரு. அந்த விஸ்வாஸ்குமார் ரமேஷ் சொல்றதை பார்த்தா இந்த நிச்சயமாக அது தீவிரவாத தாக்குதலாக இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா அது தீவிரவாத தாக்குதலாக இருந்திருந்தா இந்நேரம் அவர் உள்ளுக்குள்ள அந்த தீவிரவாதிகளை பார்த்ததா ஒரு மிகப்பெரிய உயிரோடு வந்த சாட்சியமா அவர் சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருந்தால் கூட வேறு வகையான சிந்தனைகள்ல பார்ப்போம்னாலும் அதற்கும் வாய்ப்புகள் இல்லை. அப்ப தொழில்நுட்ப கோளாறா இல்ல மனித கோளாறா அப்படின்லாம் பல்வேறுபட்ட நம்முடைய யூகங்கள்ல பேசினாலும் இதற்கான அந்த கருப்பு பெட்டியை எடுத்து பார்த்தாதான் இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிய வரும் அப்படிங்கிறதும் நமக்கு குறிப்பா வந்து அந்த காக்பிட் ரெக்கார்டருங்கிறாங்க, காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர்னு சொல்றாங்க. அது கிடைச்சிருச்சுன்னா இன்னும் வந்து தெளிவா ஒரு முடிவுக்கு வந்துடலாம். இன்னும் சொல்ல போனா டிஜிட்டல் வாய்ஸ் ரெக்கார்டு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி இந்த இரண்டு ரெக்கார்ட்ஸ் நமக்கு அந்த பதிவுகள் கிடைச்சிருச்சுன்னு வைங்களேன், இந்த ஆவணங்கள், அதுல இருந்துதான் நாம இது எதனால நடந்துச்சுங்கிற ஏன்னா ஓட்டிக்கிட்டு இருந்த பைலட் ஒன்றும் ஒரு சாதாரண பைலட் கிடையாது. சுமித் சபர்வால் அப்படிங்கிறவர் 8200 மணி நேரம் வந்து அவர் விமானம் ஓட்டுனதா அவருடைய வரலாறு சொல்லுது. கிளைவ் குண்டாங்கிறது 1100 மணி நேரம் அவரும் விமானம் ஓட்டுனதா சொல்றாங்க. அப்ப சாதாரண ஆளா தெரியல. ஆனாலும் மனித கோளாறால் இது நடந்திருக்குமா? மனித கோளாறுனா அவங்க தவறா வந்து விமானத்தை ஓட்டுனதுனாலன்னு சொல்ல வரல. மனித கோளாறுங்கிறது எதையும் சரியாக கவனிக்காம, அதாவது நம்ம சொல்றோம் 8200 மணி நேரம் இவர் ஓட்டிட்டாரு, இவர் 1100 மணி நேரம் ஓட்டியிருக்கிறாரு, இத்தனை வருஷம் அனுபவம் அப்படிலாம் நம்ம சொல்லலாம். ஆனா அதுல ஒரு விஷயம் இருக்கு. புதுசா ஓட்டுறாங்க பாருங்க, அவங்க கூட ரொம்ப கவனமா ஓட்டுவாங்க. புதிய பைலட் இப்பதான் வந்திருக்கிறாரு, ஒரு 5வது முறை எடுக்கிறாரு, 6வது முறை எடுக்கிறாரு விமானத்தை அப்படின்னா அவர் கூட மிக சரியா இருப்பார். ஆனா பல மணி நேரம் ஓட்டிட்டோங்கிற அனுபவம் இருக்கு பாருங்க, ஒரு சர்வ சாதாரணமாயிரும் அவங்களுக்கு. அப்ப அந்த மாதிரியான ஒரு சர்வசாதாரணமா நமக்கு அனுபவம் ஜாஸ்தி, நம்ம இத்தனை மணி நேரம் ஓட்டிட்டோம், நம்ம பெரிய ஆளுங்கிற மிதப்பு வந்துட்டாலே ஒரு சில விஷயங்களை நம்ம சரியா கவனிக்க மாட்டோம். அது இப்ப புதுசா கார் ஓட்டுறவருக்கும் ஒரு 25-30 வருஷமா கார் ஓட்டுறவருக்கும் அந்த வித்தியாசம் இருக்குதான் செய்யும். ஒரு அசால்ட் இருக்கும் கண்டிப்பா. அந்த அசால்ட்னால நடந்துருச்சான்னு ஒரு சந்தேகம் எதனால வருது அப்படின்னா, அந்த விமானத்திலிருந்து ஒருத்தர் தன்னுடைய பதிவை எடுத்து முகநூலையும் ட்விட்டர்லையும் போட்டிருக்கிறார். என்ன சொல்றாருன்னா, டெல்லியில இருந்து அகமதாபாத் வரைக்கும் அவர் வர்றாரு, அந்த விமானத்துல தான் வர்றாரு. அகமதாபாத்ல இருந்து கிளம்பும் போது தான் இந்த விமானம் வந்து விபத்துக்கு வருது. டெல்லியில இருந்து அகமதாபாத்துக்கு வந்துகிட்டு இருந்த ஒருத்தர் வீடியோ எடுத்து பதிவுல போட்டதை நம்ம எல்லாரும் வலைதளங்கள்ல பாக்குறோம். அவர் என்ன சொல்றாரு, ஏசி வேலை செய்யவே இல்லை, எந்த டிஜிட்டல் ஆக்டிவிட்டிஸும் நடக்கல, இந்த மானிட்டர் ஒர்க் பண்ணல, அந்த ரிமோட் கூட ஒர்க் பண்ணல, எனக்கு ஏதோ எனக்கு தவறா படுது அப்படின்னு ஒரு பதிவு விடுறாரு. அப்ப பயணிகளா இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு ஏதோ நடக்க போது ஏதோ தவறா தெரியுதேன்னு உணர்ந்ததை ஏன் அங்க இருக்கக்கூடிய விமான பணிப்பெண்கள், விமான பயணியா இருக்கக்கூடியவங்க, இல்லைன்னா பைலட்டுகள் ஏன் இதை உணரல? இப்ப விமானத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நம்ம சாதாரண ஒரு கார்ல கூட நீங்க வந்து ஹெட்லைட்டை போட்டு வச்சுக்கிட்டு நீங்க வண்டி ஆஃப் பண்ணீங்கன்னா ஆஃப் ஆகாது, ஒரு சவுண்டு கொடுக்கும். டோரை சரியா அடைக்கலைன்னா கூட ஒரு சவுண்டு கொடுக்கும். பெல்ட்டை போடலைன்னா கூட ஒரு சவுண்டு கொடுக்கும்.
Wear the seat belt அப்படிங்கிற வாய்ஸ் கூட வருது. எதுல? கார்ல. நீங்க பெல்ட்டை போடலைன்னா உங்களுக்கு எச்சரிக்கையே கொடுக்குது. ஒரு கார்லயே இவ்வளவு இருக்குது அப்படின்னா விமானத்துல எவ்வளவு இருந்திருக்கும்? இன்னும் சொல்ல போனா விமானத்துல யாராவது ஒரு பயணி சீட் பெல்ட்டை போடலைன்னா உள்ள இருக்கிற க்ரூல இருக்கக்கூடிய பைலட்டுக்கு சரியா தெரியும், இத்தனா நம்பர் சீட்ல இருக்கிற ஒரு பெல்ட் போடலைங்கிற அளவுக்கு. அந்த அளவிற்கு தொழில்நுட்பத்தை தாங்கி நிற்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு போயிங் விமானம், ஏர் இந்தியாவுடைய விமானம் இந்த விபத்துக்கு உள்ளாகுதுன்னா தொழில்நுட்ப கோளாறையும் தாண்டி இது மனித கோளாறாக இருக்குமோங்கிற ஐயம் அந்த அவர் போட்ட பதிவுக்கு அப்புறம் நமக்கு வருது. ஏன்னா இதை கவனிச்சிருக்கணும்ல, ஏன் ஏசி ஒர்க் ஆகல, ஏன் எந்த டிஜிட்டல் சிஸ்டமும் ஏன் ஒர்க் பண்ணல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம்ல. எலக்ட்ரிக்கல் சப்ளை சரியா கிடைக்கலன்னு தானே அர்த்தம். எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இதை வைத்து தானே நீங்க முழுமையா வடிவமைச்சிருக்கீங்க. அப்ப அதுல ஏதோ ஒரு கோளாறு இருக்குன்னா, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு வண்டியை நிறுத்தி இருந்திருக்கணும், அதை அறிந்திருக்கணும்ல. இல்லை என்றால் இந்த பயணியாவது குறிப்பிட்ட அந்த பைலட்டுகள்கிட்டயோ இல்லை அந்த விமான பயணி பணிப்பெண்கள் கிட்டயோ இந்த விஷயத்தை சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் அதை வந்து அவர் அவ்வளவு எளிதா எடுத்துக்கலைனாலும் ஆனால் அதை பதிவிட்டிருக்காரு பாருங்க. இன்னைக்கு அதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு நீங்க கருப்பு பெட்டியை தான் உடைக்கணும்னு அவசியம் இல்லை, அதுக்கு முன்னாலேயே சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அவருடைய பதிவும், விஸ்வாஸ்குமார் ரமேஷ் தப்பிச்சு வந்தது வந்து தீவிரவாத தாக்குதல் இல்லைங்கிறதையும், இது ரெண்டும் தான் நமக்கு மிகப்பெரிய அளவுல இதுல ஒண்ணு இல்லைங்கிறத உறுதிப்படுத்துது. இருந்தாலும் எதனால நடந்துச்சுங்கிறத இனி கருப்பு பெட்டியை உடைச்சாதான் நமக்கு தெரியுங்கிற அளவுல தான் இது நமக்கு போயிட்டு இருக்கு. ஆனா நமக்குள்ள ஒரு கேள்வி என்னன்னா, ஏர் இந்தியா என்பது இந்திய அரசால் நிர்வாகம் செய்யப்பட்ட இந்திய நிறுவனமாக செயல்பட்ட ஒரு ஏர் இந்தியா வந்து தன்னால நடத்த முடியல, அதை வந்து தொடர்ந்து அதை வந்து பராமரிக்க முடியல, அதை தொடர்ந்து வந்து கொண்டு செலுத்த முடியலன்னா அதை டாடா வாங்குறாங்க, இதை விற்கிறாங்க. இந்தியன் கவர்மெண்ட் விற்கிது, டாடா நிறுவனம் வாங்குது. சம்பந்தப்பட்ட விபத்து நடந்த இந்த விமானம் இதனுடைய வயது 11 ஆண்டுகள் கிட்டத்தட்ட. அதையெல்லாம் வந்து போக்கிட்டு வேற ஒன்ன வச்சிருக்கணும்னு தான் நமக்கு சொல்லுவாங்க. சாதாரணமா ஒரு தனியார் பேருந்து ஓட்டுறவங்க கூட அவ்வளவு அழகா பேருந்து வச்சிருக்கிறாங்க, அவ்வளவு சிறப்பா வழி நடத்துறாங்க, அவ்வளவு சிறப்பா நிர்வாகம் பண்றாங்க. சாதாரண இரண்டு வண்டியை வைத்து, இரண்டு பேருந்தை வைத்து பேருந்து வச்சு நிறுவனம் நடத்தக்கூடியவங்க கூட 2-3 வருஷங்கள்ல தன்னுடைய பேருந்தை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. நான்லாம் நிறைய தனியார் பேருந்துகளை பார்த்திருக்கேன். 2 ஆண்டு தான் அது, அந்த வண்டி நல்லாவே இருந்தா கூட தூக்கி போட்டு வேற வண்டி வாங்குவாங்க. இப்படி தனியார் பேருந்துகள் கூட சிறப்பாக நடத்தக்கூடிய இடத்துல ஒரு மிகப்பெரிய இந்திய அரசு நடத்துகிற ஒரு விமான நிறுவனம் வந்து இவ்வளவு கேவலமா இருந்திருக்கு. நான் கூட அதுல பயணம் செஞ்சிருக்கிறேன். நான் வந்து மலேசியால இருந்து சென்னை வந்துட்டு சென்னையில இருந்து திருச்சி வரணும். நான் மலேசியால இருந்து சென்னை வரைக்கும் வந்தது வேற ஒரு இண்டிகோ விமானம். அதெல்லாம் சிறப்பாக இருந்துட்டு நான் சென்னையிலிருந்து திருச்சி வரும்போது ஏதோ ஒரு மினி பஸ்ல ஏறின மாதிரியான ஒரு உணர்வு. அது ரன்வேல வந்து டேக் ஆஃப் ஆகிறதுக்காக ரன்வேல வரும்போதே எனக்கு அல்லைய பிடிச்சிருச்சு, அவ்வளவு சத்தம். ஏதோ ஒரு சாதாரண ஒரு அரசு பேருந்து, அது ஒரு சின்ன பேருந்துல ஒரு வயதான ரொம்ப வயது முற்பட்ட ஒரு பேருந்துல உட்கார்ந்துருந்தா எப்படி இருக்கணுமோ அந்த உணர்வு தான் இருந்துச்சு. ஒரு சொகுசான ஒரு பாதுகாப்பான உணர்வை அதை கொடுக்கல.
அப்ப இவ்வளவு மோசமா அரசு நிறுவனங்கள் இருப்பதற்கான காரணம் என்ன? ஒரு அரசு நிறுவனம் தான் செய்ய முடியலன்னு ஒரு தனியார்ட்ட விற்கிது பாருங்க, எவ்வளவு கேவலமான விஷயம் அது. அப்ப எவ்வளவு கேவலமானவர்கள் நம்ம ஆண்டு வந்திருக்கிறாங்கன்னு பாருங்க. அதை இப்ப தனியார் கொடுத்துட்டதுனால அப்ப அவங்களாதான் அதை சரி பண்ணியிருக்கணுங்கிற அந்த நிலைக்கு அவங்க வர்றதுக்குள்ள கிட்டத்தட்ட ஓராண்டு ஒன்றரை ஆண்டுகளுக்குள்ளதான் இருக்கும் டாடா நிறுவனம் வாங்கி. அதையெல்லாம் அவர்கள் சுதாரிப்பதற்குள்ள இவ்வளவு பெரிய ஒரு விபத்து ஏற்படுது. இதையெல்லாம் தாண்டி நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். 242 பேர்ல ஒருத்தர் உயிரோட வந்துட்டாருன்னா அது ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒருத்தர் உயிரோட வந்தது. ஆனா நம்மளாம் நினைச்சிருக்கிறோம் அந்த விமான விபத்துல அந்த ஒருத்தர் தான் தப்பிச்சாருன்னு. இல்லைங்க, இன்னொரு பெண்மணியும் அதுல இருந்து தப்பிச்சிருக்காங்க. பூமி சவுகான் அப்படிங்கிற ஒரு பெண்மணியும் தப்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்க விமானத்துல பயணம் செய்யல, அவங்க பயணம் செய்திருக்க வேண்டியது. ஆனால் இடையில ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசல்னால அந்த விமானத்தை என் நேரத்தை கடந்து போயிட்டதுனால அந்த விமானத்தை அவங்க தவற விடுறாங்க. தவற விட்டவங்க அவங்க வந்த அந்த மகிழுந்தினுடைய அந்த ஓட்டுநரை கூட மிகப்பெரிய கடிஞ்சிருக்கிறாங்க. நீ என்னை வந்து சரியான நேரத்துக்கு கொண்டு வரல, ரொம்ப மெதுவா ஓட்டிட்டு வந்துட்ட, நீ நினைச்சிருந்தா என்னை கூட்டிட்டு வந்திருக்கலாம், வச்சிருக்கலான்னு அவரை பலவாறு பேசி திட்டிட்டு வீட்டுக்கு போகல. வீட்டுக்கு போகலாம் நினைக்கிற நேரத்திலேயே அந்த விமானம் விபத்துக்குள்ளானதுன்னு அந்த செய்தி வருதுன்னா உண்மையாகவே விஸ்வாஸ்குமார் ரமேஷ் அவர்கள் ஒரு விதத்துல தப்பிச்சு வந்தது ஒரு மிகப்பெரிய அதிசயம்னாலும், அதே மாதிரி பூமி சவுகான் என்கின்ற இந்த பெண்மணி தப்பிச்சதும் மிகப்பெரிய ஒரு அதிசயம் தான் அப்படின்னு தான் சொல்லணும். எது எப்படியோங்க, என்ன வேணா நடக்கலாம், எப்ப வேணா நடக்கலாம் அப்படிங்கிறத தான் இது காட்டுது. அறிவியல் ஆக்கப்பூர்வமான அழிவுபூர்வமான இரண்டுக்கும் தான். ஆனால் அதை மனிதன் எந்த அளவிற்கு அதை கொண்டு செலுத்துகிறான், எந்த அளவிற்கு அதை செயல்முறைக்கு கொண்டு வருகிறான் அப்படிங்கிறது தான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமே. ரயில் பயணங்களாக இருக்கட்டும், இல்லை என்றால் விமான பயணங்களாக இருக்கட்டும், மிக பாதுகாப்பான பயணம் தான், மிக சொகுசான பயணம் தான், எந்த அலுப்பு தழுப்பும் இல்லாமல் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பயணம் தான். ஆனால் விபத்து என்று ஒன்று ஏற்பட்டு விட்டால் அது கொத்தாக கொத்து கொத்தாக தான் நடக்கும் என்பதில் எந்த மாற்றமுமே இல்லை. இப்ப சம்பந்தப்பட்ட இந்த விமான விபத்து கூட நம்ம எதிர்பார்த்ததையெல்லாம் விட மிக கோரமா நடந்தது என்னன்னா, அந்த மருத்துவக் கல்லூரியுடைய விடுதியில விழுந்தது அப்படிங்கிறது. அதுல சம்பந்தமில்லாத மருத்துவ பிள்ளைகள் வந்து அதுல படித்துக் கொண்டிருந்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் இறந்தார்கள், மாணவிகள் இறந்தார்கள் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு துக்கத்தை நமக்கு கொடுக்குது. அதையெல்லாம் போக இனி வரும் காலங்களிலேயாவது இது போன்ற தவறுகள், அது எந்த தவறாக நடந்தாலும் அந்த தவறுகளை திருத்தி கொண்டு, உயிர்கள் என்பது சாதாரண விஷயம் இல்லைங்க. இப்ப சமீபத்தில் கூட நான் பார்த்தேன், மதுரையிலிருந்து சென்னை போகக்கூடிய ஒரு வோல்வோ பஸ், அந்த அந்த பேருந்துல ஓட்டுநர் வந்து சாப்பிட்டுக்கிட்டே வண்டியை ஓட்டிட்டு போறாரு. அந்த அந்த காணொலியெல்லாம் கூட நம்ம வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு தனியார் நிறுவனத்தினுடைய பேருந்து, அந்த பேருந்துல அந்த மாதிரி ஓட்டிட்டு போறது வந்து அவரை நம்பி உள்ள தூங்கிட்டு இருக்கிற 40 பேருடைய கதி என்னன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. அவர் ஓரமா நின்னுட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்து சாப்பிட்டுட்டு கூட போகலாம். யாரும் வந்து ஏன் நீ ஓரமா நிப்பாட்டிட்டு சாப்பிட்டேன்னு யாரும் கேட்க போறதில்ல. நீ சாப்பிடுற நேரத்துக்கு நான் நேரம் அவ்வளவு தூரம் போயிருப்பேன்னு யாரும் கேட்க போறதில்ல. வேற எதுவோ ஒரு விஷயத்துக்காக நின்னீங்கன்னா கூட திட்டுவாங்க. ஆனால் ஒரு பேருந்தினுடைய ஓட்டுநர் நான் சாப்பிடணுங்க, ஒரு 5 நிமிஷம் வண்டியை நிப்பாட்டியிருக்கேன் அப்படின்னு சொன்னா யாரும் ஒன்றும் சொல்ல போறதில்ல. ஆனால் பேருந்தில் வண்டியை ஓட்டிக்கிட்டே 4 வழிச்சாலையில ஓட்டிக்கிட்டே சாப்பிட்டுட்டு போறார். அவர் சாப்பாட்டுல கவனம் செலுத்துவாரா? அது நம்ம மேலே கீழ சிந்திரும்ன்றதுல கவனமா இருப்பாரா? இல்லை என்றால் அடுத்து வேற என்ன குழம்பு ஊத்திக்கலாம், சட்னியை ஊத்திக்கலாம் நினைப்பாரா? இவர் சாலையை பார்த்து ஓட்டுவாரா? நீங்க ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம் இதுன்னு. 40 உயிர்கள் உள்ள தூங்கிட்டு இருக்கு, ஒருத்தர் சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. அதுபோலதான் நாம் ஒவ்வொருவரும் ஓட்டுநர், அது வந்து காராக இருக்கலாம், பேருந்தாக இருக்கலாம், இல்லை என்றால் ரயிலாக இருக்கலாம், இல்லை என்றால் விமானமாக இருக்கலாம். ஆனால் நம்மை நம்பி இத்தனை உயிர்கள் உள்ளே இருக்கிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு ஓட்டுநரும், அது எந்த வாகனமாக கூட இருக்கட்டும், ஒவ்வொரு ஓட்டுநரும் அதை திறம்பட காத்து நிற்கணும். நம்ம ஒரு சுனிதா வில்லியம்ஸ் அப்படிங்கிற ஒரு உயிருக்காக நம்ம வந்து எவ்வளவு நாள் வந்து காத்திருந்தோம், அவங்க பத்திரமா வந்து தரையிறங்கணும்னு. அவரோட சேர்ந்த வில்லியம்ஸ், இப்படி பல பேர் வந்து 2-3 பேரா இருந்தாலும் அந்த உயிர் நமக்கு எவ்வளவு இருக்குன்னு விடிய விடிய அந்த காணொலியை பார்த்துக்கிட்டு, அந்த நேரலை காட்சிகளை பார்த்துக்கிட்டு, பத்திரமா வந்து வந்து இறங்கிடுவாங்களா இறங்க மாட்டாங்களான்னு பதபதச்சது ஒரு 2 பேர், 3 பேர், 4 பேருக்காக. ஆனால் 242 பேரை சுமந்துக்கிட்டு போற அந்த விமானியாக இருக்கட்டும், இல்லை என்றால் வேறு வாகனத்தினுடைய ஓட்டுநர்கள், தாங்கள் கொண்டிருக்கக்கூடிய பொறுப்பு, நாம் சரியாக இதில் செயல்படவில்லை என்றால் எவ்வளவு உயிர்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுல ஒரு குடும்பம் கடைசியாக எடுத்த புகைப்படம் கூட இன்னைக்கு சமூக வலைதளங்கள் வருது. அதையெல்லாம் பார்க்கும் பொழுது அப்படிப்பட்ட காட்சிகளை ஒரு நிமிடம் வந்து ஒரு பைலட்டா இருக்கிறவர் வந்து ஒரு தடவை வந்து விமானத்துக்குள்ள தொடக்கத்துல இருந்து முடி வரைக்கும் பார்த்துட்டு கூட போய் அந்த குரூல போய் உட்காரலாம் அவரு. ஏன்னா எத்தனை குழந்தைகள், எத்தனை முதியவர்கள், எத்தனை இளம் தம்பதிகள், எத்தனை இளைஞர்கள் அதுல உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு நிமிடம் இனிமேல் விமானிகள்லாம் அந்த விமானத்துக்கு உள்ள கடைசி வரைக்கும் போய் வந்துட்டு அதுக்கப்புறம் போய் அவங்க இருக்கையில உட்கார்ந்தாங்கன்னா அந்த பொறுப்பு அவங்களுக்கு வந்து இன்னும் அதனுடைய அர்த்தத்தை உணர்த்தும்னு நான் நினைக்கிறேன். இதுதான் ஒவ்வொரு வாகன ஓட்டிகளுக்கும், அது விமானம் மட்டும் கிடையாது, எந்த வாகனத்தை ஓட்டினாலும் நம்மை நம்பி இத்தனை உயிர்கள் இருக்கிறதுங்கிறதை மனசுல பதிய வச்சுட்டு அவங்க வாகனத்தை எடுக்கணுங்கிறது தான் இந்த விஷயத்திலிருந்து நமக்கு தெரிய வருது. ஒருவேளை தொழில்நுட்ப கோளாறாக இருந்தால் அதற்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இதற்கு மேல் இனி இது போன்ற தொழில்நுட்ப கோளாறுகள் வராமல் இருப்பதற்கு என்ன செய்யணுமோ அதை தான் செய்து நாம் இதிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும். எதுவும் நடக்கலாம், எப்படியும் நடக்கலாம். நன்றி, வணக்கம்.